நம்மோடு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் பாஜகனுடைய மாநில துணைத் தலைவருமான கே பி ராமலிங்கம் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த மூன்று நிகழ்வுகள் இப்போ ஒரு வார காலத்துல நடந்திருக்கு. இதற்கு முன்னாடி பார்க்கிறப்ப நிறைய குற்றச்சம்பவங்கள் கொங்கு மண்டலத்தில் பண்ணை வீடுகளில் முதியவர்களை குறிவைத்து கொலை கொள்ளை நடைபெறுகிறது என்றெல்லாம் செய்திகள் வந்து கொண்டு இருக்கிற சூழல்ல உங்கள் பார்வையில் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு?
இது இன்றைக்கு தொடங்கியது அல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் தமிழகத்தினுடைய ஆட்சி பொறுப்பிற்கு என்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் மு க ஸ்டாலின் முதலமைச்சராக பொறுப்பேற்றாரோ, காவல்துறைக்கு என்றைக்கு அவர் பொறுப்பேற்றாரோ அன்றையிலிருந்து இன்று வரை காவல்துறையை அவர் தவறாக பயன்படுத்துவதால் தமிழகத்துடைய காவல்துறையை நான் ஒட்டுமொத்தமாக நான் குறை சொல்ல தயாராக இல்லை. காவல்துறைக்கு பொறுப்பேற்றிருக்கிற முதலமைச்சர் காவல்துறையை சரியாக ஒழுங்காக அதை வழிநடத்தாமல் அதை தவறாக பயன்படுத்துவ காரணத்தால் தான் மிகப்பெரிய குற்றங்கள் நம்முடைய தமிழகத்து வரலாற்றில் இதுகாரும் இல்லாத அளவிற்கு குற்றங்கள். இதை சொன்னால் அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? மற்ற மாநிலங்களை எல்லாம் கணக்கு போடுகிறார்கள். கேரளாவிலே இவ்வளவு, மேற்கு வங்கத்திலே இவ்வளவு, ஒரிசா ஒரிசாவிலே இவ்வளவு என்று வேறு மாநிலத்தை கணக்கு போடுகிறார்களே தவிர தமிழகம் இதற்கு முன்பு எப்படி இருந்தது, இப்பொழுது எப்படி இருக்கிறது என்பதை அவர்கள் கணக்கு போடுவது கிடையாது. அது அநேக அதிமுக ஆட்சியிலே எப்படி இருந்தது, இவருக்கு இதுக்கு முன்னாடி இவருடைய தந்தை முதலமைச்சராக இருக்கிற போது எப்படி இருந்தது என்பதையெல்லாம் பற்றி கணக்கு போடாமல் இவர் மற்ற மாநிலத்தை காட்டுவது அல்லது தொலைதூரத்தினுடைய மாநிலங்களில் நடைபெறுகிற நிகழ்ச்சிகளை காட்டுவது இதுவே கணக்காக போய் கொண்டிருக்கிறதே தவிர தமிழகத்தை தமிழகத்தோடு ஒட்டு ஒப்பிடுவது கிடையாது. தொடர்ந்து தமிழகத்திலே இன்றைக்கு சட்ட ஒழுங்கு கெட்டு கிடப்பதற்கு முழு முதல் காரணம் தமிழகத்தினுடைய ஆட்சி பொறுப்பிலே முதலமைச்சராக ஸ்டாலின் இருப்பதுதான். காவல்துறையை அவருடைய, நான் ஏற்கனவே வேறு ஒரு பதிவிலே கூட குறிப்பிட்டிருந்தேன், என்றைக்கெல்லாம் முதலமைச்சர் மக்களை சந்திக்கிறேன் என்று ரோட் ஷோவுக்கு என்றைக்கெல்லாம் போகிறாரோ, அதுவும் குறிப்பாக கடந்த கடந்த காலங்களில் பாரதத்துடைய பிரதம அமைச்சர் நரேந்திர மோடி அவர்கள் உலக அரங்கிலே பல்வேறு நாடுகளில் போகிற போது மக்களை சந்திக்கிற அந்த ரோட் ஷோ, அதே போல ஒரு பல்வேறு மாநிலங்களிலே சுற்றுப்பயணம் மேற்கொள்கிற போது மக்களை சந்திக்கிற ரோட் ஷோ, இதையெல்லாம் பார்த்து புலியை பார்த்து பூனையும் சூடு போட்டுக் கொண்ட கதையாக இவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி ரோட் ஷோ போகிறார், நானும் ரோட் ஷோ போகிறேன் என்று காண மயிலாட காத்திருக்குமா வான்கோழி என்று கணக்கு போகிறார். இவர் வான்கோழி ஆட்டம் ஆடுகிற காரணத்தால் என்றைக்கெல்லாம் இவர் ரோட் ஷோ போடுகிறாரோ அன்றைக்கெல்லாம் காவல்துறை அது சுற்று வட்டாரத்தில் இருக்க மூன்று நாலு மாவட்டத்தினுடைய ஒட்டுமொத்த காவல்துறையும் அங்கே போய் நிற்பதால் அந்த காவல் காவல் நிலையங்கள்லாம் வெறிச்சோடி போய் ஒரு ஒரு போலீஸ், அதுவும் ஹெட் அவர் ஹெட் கான்ஸ்டபிள் போன்றவர்கள் உட்கார்ந்து கொண்டு வாக்கி டாக்கியை பற்றி பேசுவதற்கு மட்டும்தான் அனுமதிக்கப்பட்டு ஒட்டுமொத்தமாக காவல்துறை செயலிழந்து போகிற காரணத்தால் இன்றைக்கு அவர்கள் அறிக்கை கொடுக்க வேண்டும். எப்படி என்றைக்கெல்லாம் முதலமைச்சர் சுற்றுப்பயணம் மேற்கொள்வாரோ அன்றைக்கு எவ்வளவு குற்றங்கள் நேர்ந்திருக்கிறது என்ற அறிக்கையை தமிழகத்தினுடைய ஆட்சி பொறுப்பில் இருக்கிறவர்கள் நாட்டுக்கு வழங்க வேண்டும். மிக கேவலமாக சத்திரப்பட்டி காவல் நிலையம் இன்றைக்கு தாக்கப்பட்டிருக்கிறது என்றால் அதற்கு காரணமே முதலமைச்சர் தான், முதலமைச்சருடைய சுற்றுப்பயணம் தான். முதலமைச்சர் ஒரு பக்கம் சுற்றுப்பயணம், அவருடைய மகன் ஒரு பக்கம் சுற்றுப்பயணம். ஒரு மகனுக்கு உதயநிதி ஸ்டாலினுக்கு அவர் அவர் என்ன பொறுப்புல இருக்கிறார், என்ன மாதிரியான ஆள், அவருக்கு நூற்றுக்கணக்கான போலீஸ், ஆயிரக்கணக்கான போலீஸ் எதற்கு தெரியவில்லை எனக்கு. வெறும் சாதாரண காமராஜர் அவர்கள் அவருக்கு முன்பு முதலமைச்சராக இருக்கவே அவருக்கு முன்பு மோட்டார் சைக்கிள் ஒரு சப் இன்ஸ்பெக்டர் மட்டும்தான் போனார். ஆனால் இன்றைக்கு இவர்கள் ஆடுகிற ஆட்டம் என்ன சாதாரண ஆட்டமா? ஆடட்டும், இந்த ஆட்டமெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முடிவுக்கு வரும். இந்த நாட்டு மக்கள் இதை பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்.
சார், நீங்க நீங்க காவல்துறை செயலிழந்து விட்டதுன்னு சொல்றீங்க. ஆனா கடந்த மாதம் டிஜிபி சங்கர் ஜிவால் வந்து ஒரு அறிக்கையை கொடுத்தாரு, பெருமளவுல குற்றங்கள் குறைஞ்சிருக்கு, நிறைய கடந்த சில ஆண்டுகளோடு ஒப்பிட்டு சொன்னார். கடந்த பதினொன்றாம் தேதி சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபி டேவிட்சன் ஆசீர்வாதம் செய்தியாளர் சந்தித்தப்ப சொல்றாரு, கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பெல்லாம் ஒரு மாதத்திற்கு நூறுலேருந்து நூற்று ஐம்பது கொலைகள் நடந்தது, ஆனால் இன்றைக்கு அது வெகுவாக குறைந்திருக்கிறது, அறுபது கொலைகள் தான், அறுபதுலேருந்து எழுபது கொலைகள் தான் ஒரு மாதம் நடக்குது அப்படின்னு ஒரு பட்டியலை ஒப்பிட்டு சொல்றாரு. அதுபோல நிறைய முன்கூட்டியே குற்றங்களை எல்லாம் நாங்கள் தடுத்திருக்கோம் தொடர் கண்காணிப்புனால அப்படின்னு சொல்றாங்களே, நீங்க மிகையா குற்றச்சாட்டை முன்வைக்கிறீங்க, அங்கொன்று இங்கொன்று நடக்கிறத அப்படிங்கிறாங்க.
இந்த டிஜிபி இந்த டிஜிபி இந்த டேவிட் ஆசீர்வாதம் இவங்கெல்லாம் முதல்ல காவல்துறையில் இருக்கிற கலையை முதல்ல அவர்கள் குறைக்க வேண்டும். இவர்கள் யோக்கியர்களா என்பதை பார்க்க வேண்டும். ஒரு ஏடிஜிபி கைது செய்யப்பட்டிருக்கிறார். வழக்கு மன்றத்தில், நீதிமன்றத்தில் அவர் காவல் உடுப்போடு சென்றவர் வெளியே வருகிற போது காவலர்கள் புடைசூழ கைதியாகி வெளியே வருகிறார். இது இந்த தமிழகத்தில் தான் நடக்கிற ஒரு அவல செயல். இதை விட காரி உமிழ மாட்டார்களா, தூ என்று துப்ப மாட்டார்களா தமிழக காவல்துறை நடவடிக்கை பார்த்து? தமிழகத்துடைய காவல்துறையில் ஒரு ஏடிஜிபி நீதிமன்றத்தால் கைது செய்யப்படுகிறார், நீதிமன்றத்துடைய ஆணையால் கைது செய்யப்படுகிறார் என்றால் இதை விட கேவலம் தமிழக காவல்துறைக்கு தேவையா? அது இந்த எதனால் இது நடைபெறுகிறது? நான் காவல்துறை, நான் முதலிலே சொன்னேன், காவல்துறையை நான் ஒட்டுமொத்தமாக குறை காண தயாராக இல்லை. காவல்துறையை வழிநடத்துற முதலமைச்சர் ஸ்டாலினைத்தான் குறை காணுவேன். தமிழகத்துடைய காவல்துறைக்கு பொறுப்பேற்றிருக்கிற ஸ்டாலின் அவர் யோக்கியர் அல்ல, மிகப்பெரிய அயோக்கியத்தனத்தை உச்சாணி கொம்பிலே உட்கார்ந்து கொண்டு இன்றைக்கு நாட்டின் பரிபாலனத்தை செய்து கொண்டிருக்கிறார். காவல்துறை எத்தகைய முறையிலே தவறாக பயன்படுத்த வேண்டுமோ அத்தகைய முறையிலே தவறாக பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார். இதற்கு ஒரு எல்லை வரைவரையே கிடையாது. அத்து ஒட்டுமொத்தமாக இவருடைய காவல்துறையினுடைய உயர் அதிகாரிகளுடைய மாறுதலை யார் கவனிக்கிறார்கள்? முதலமைச்சருடைய மருமகன் கவனிக்கிறார், இல்லை என்றால் முதலமைச்சருடைய மகன் கவனிக்கிறார். காவல்துறைக்கு முதலமைச்சர் பொறுப்பு. ஆனால் ஏடிஜிபி, டிஜிபி, டிஐஜி, ஐஜி இவர்களுக்கு போஸ்டிங் போடுவது யார்? எஸ்பிகளுக்கு மாறுதல் கொடுப்பது யார்? இதெல்லாம் அவர்கள் மனசாட்சியை திறந்து வெளியே சொல்ல வேண்டும். ஆக முதலில் முதலமைச்சர் ஸ்டாலின் திருந்த வேண்டும், அல்லது தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும். திருத்திக் கொள்ள வென்றால் அடுத்த எட்டு ஒன்பது மாத காலத்தில் திருத்தப்படுவார்.
நன்றி நன்றி நன்றி
திருத்தப்படுகிற போது மிகப்பெரிய மிகப்பெரிய அளவிலே அதற்கான வழியை அவர் சந்திப்பார்.
நன்றி சார், உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.
காக்க காக்க தர்மம் காக்க. மதுரையில் கந்தசஷ்டி கவசம் பாடும் ஐந்து லட்சம் முருக பக்தர்கள். மாபெரும் ஆன்மீக சாதனைக்கு நம்மால் முடிந்த பங்களிப்பை நல்குவோம், புண்ணியம் பெறுவோம்.